அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய். ஆவியும் உடலும் உடைமை எல்லாம் குன்றே அணையாய், என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. அன்னைக்கே உங்கள்கிட்ட கொடுத்துட்டேனே பெருமான், இப்போ என்னதுன்னு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. எனவே ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்று ஓர் இடையூறு எனக்கு உண்டோ எந்தோள் முக்கன் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோர் இதற்கு நாயகம். இந்த பாட்டில் ஒரு ஒரு அருமையான ஒரு குறிப்பு இருக்குது. பெரும்பாலும் இந்த பாட்டை நாமளும் பயன்படுத்துவோம். நாம் எதுக்கு பயன்படுத்துவோம் தெரியுங்களா? நல்லதோ கெட்டதோ நானாயா பொறுப்பு அவர் தான். ஏன் மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கார்ல, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானும் இதற்கு நாய நானா இதற்கு நாயகம், நீ தான் நல்லதும் பண்ணுவ கெட்டதும் பண்ணுவ, கடைசியில் என் மேலே சொல்கிறியா அப்படின்னு நாம் என்ன பண்ணுவோம், நம்ம மேலே தப்பிச்சுக்கிறதுக்கு இறைவன் மேலே குற்றத்தை தூக்கி போட்டுருவோம். அவர் நல்லதும் பண்ணுவார் கெட்டதும் பண்ணுவார், அதுக்கு நானாயா பொறுப்பு அப்படின்னு தப்பிப்பதற்கு இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம். ஆனால் அந்த சொல்லில் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சிங்கன்னா மாணிக்க வாசகர் அப்படி சொல்லி இருப்பாரா? அந்த வரியை கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். நன்றே செய்வாயினார், ஏகாரம் போட்டார், நன்றே செய்வாயினார். அடுத்து என்ன பண்ணியிருக்கணும்? பிழையே செய்வாயின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லலை, பிழை செய்வாய். அப்ப நீ எது செய்தாலும் நல்லது மட்டும்தான் இருக்கும், நீ தப்பு செய்வியா? செய்ய மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப பிழை ஒன்று வருமானால் அது என் வினையை நினைச்சு நான் தான் நொந்துக்கணுமே ஒழிய உன்னை குறை சூழி பயனில்லை அப்படிங்கிற அந்த வரியினுடைய பொருள். நன்றே செய்வாய் பிழை செய்வாய், பிழை செய்வாய், செய்ய மாட்டார் செய்ய மாட்டார், பிழை செய்ய செய்ய மாட்டார்னு பொருள். அதுக்கு நாம் என்ன பண்ணிட்டோம், அந்த வரியை தூக்கி பிழையும் செய்வார்னு ஆயிட்டோம். இறைவன் பிழை செய்வான்னு சொன்னீங்கன்னா சைவ சித்தாந்த அடிப்படை குற்றம் வந்துடும். ஏன்? கருணையை தவிர அருளை தவிர வேறொரு செயல் அவன் எது செய்தாலும் அருள்னார். என்னுடைய பெருமான் என்ன செய்தால் அவர் ஒன்றை செய்கிறார் என்றால் எனக்கு அருள் செய்வதற்காக செய்வானே ஒழிய எனக்கு அருளுக்கு மாறான ஒன்றை என் பெருமான் ஒருபோதும் செய்ய மாட்டான். எவ்வளவு உறுதிப்பாடு இருந்துச்சுன்னா அந்த இடத்த அந்த வரிகளை நமக்கு கொடுத்திருப்பார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். எனவே பெருமானுடைய செயல் நன்றே செய்வார், பிழை செய்யாய் செய்யாய்ன்னு சொல்லலை, பிழை செய்வாய். அவன் சொல்ல நீங்கள் சொல்லும் போதே பிழை செய்ய மாட்டார் என்று பொருள் எடுத்துக்கொள்ளணும். பிழை செய்யாய் இல்லை, நான் ஓர் இதற்கு நாய நானே இதற்கு நாயகம். என் பிழை வருமானால் அது உயிருக்குடைய குற்றமே அன்றி சிவத்தின் குற்றம் அல்ல.